sowmiyaanbumani அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம், பாமக மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து அலையலையாய் திரண்ட மக்களிடையே வாக்கு சேகரித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்ப்போம்.
நரேந்திர மோடி அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் உங்களை தேடி, கோவிந்தபாடி வாக்காளர் பெருங்குடி மக்களை தேடி உங்கள்
போதிமடுவு திட்டத்தை, போதிமடுவு திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை
அன்பார்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் நம்மளுடைய மின்சாரம் இல்லாத நிலையில் நான் சட்டமன்றத்தில் பேசி கிட்டத்தட்ட பகல் ஆறு மணி நேரம் கரண்ட் வருவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றேன். இந்த பகுதியில் இருக்கின்ற மீனவர்களுக்கு லைசன்ஸ் கொடுத்து மழை போன்ற நல்ல திட்டங்களை சட்டமன்றத்தில் பேசி நான் தந்திருக்கின்றேன்
வேட்பாளர் முனைவர் sowmiyaanbumani அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை தாய்மார்களே, இந்த சுட்டெரிக்கும் வெயிலிலே
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி. பாரத் மாதா கி, बोलो भारत माता के, भारत माता के।
அனைவருக்கும் உரிமை, அனைவருக்கும் வளர்ச்சி, ஒருவரையும் பின்தங்க விட்டுவிடாதீர்கள் என்ற மருத்துவர் அண்ணன் anbumani ராமதாஸ் அவர்கள்.
கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ரொம்ப வரவேற்புக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கின்றது. நம்முடைய வேட்பாளர் அவர்கள் ஓட்டு கேட்டுட்டு நிறுத்து நிறுத்து இப்படியே நிறுத்து இப்படியே நிறுத்து அந்த அந்த மைக்கு கொடுத்துரு.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த உபரி நீர் திட்டம் இல்லையா, அந்த காவிரி உபரி நீர் திட்டத்தை கண்டிப்பாக நம்ம கொண்டு வர வேண்டும். இதெல்லாம் மத்திய அரசாங்கத்தால் தான் செய்ய முடியும். நம்ம இப்ப ஒரு வலுவான கூட்டணியில இருக்கோம். நம்ம கூட்டணி கட்சி நிர்வாகிகளா நம்மளோட இருக்கிறாங்க. அவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையாக நாம் வேலை செய்தால் கண்டிப்பாக இந்த காவிரி உபரி நீர் திட்டத்தை கொண்டு வந்து விடலாம். நம்மளுடைய அதே போல தோணி மடிவு திட்டம், அந்த மடு தோணி மடுவு திட்டமும் நம்ம நல்ல திட்டங்களாக இருக்கிறது. அதையெல்லாம் நிறைவேற்ற நமக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும். ஆஹ் anbumani அவர்கள் வந்து மீன்பிடி லைசன்ஸுக்காக நிறைய முயற்சி எடுத்திருக்கிறார். அந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நாம் நிறைவேற்றுவேன். அதாவது எந்த திட்டங்களை துவக்கி இருக்கிறார்களோ அந்த திட்டங்கள் இன்னும் முடிவு பெறாம நிலுவையில் இருக்கும் திட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும்.